உண்மையிலுமே நடுவர் அவர்களே, ஒரு பொன் ஒரு பெண்ணு பொறுப்பா இருக்கிறதுனால தாங்க வீடு நாடு சிறப்பா இருக்குது. உண்மையிலே பாருங்க, எங்க பெண்கள்லாம் மேட்சுக்கு மேட்சா நாங்க ட்ரெஸ் போட்டுக்குவோம்.
யா
ஏன் தெரியுமா பெண்கள்லாம் மேட்சுக்கு மேட்சா நாங்க ட்ரெஸ் போடுறோம்?
யா
கட்டின புருஷன் தான் மேட்சா அமையல, போட்டுக்கிற ட்ரெஸ்ஸாவது கொஞ்சம் மேட்சா இருக்கட்டும் இருந்தா.
ஓஹோ, நாங்க ஆம்பளை ஏன் தெரியுமா மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போடுறது இல்ல?
ஏன்
கட்டுனதும் மேட்சா இல்ல, கட்டிக்கிறதும் மேட்சா இல்ல, இந்த நாங்க போடுறது இல்ல.
இவ்வளவு பேச்சு பேசலாம் அப்படி இல்ல மஞ்சுநாதன். உண்மையிலே பாருங்க, இந்த எங்க பெண்கள் பக்கம் போங்களேன், அப்படி பூ மணக்கும், பொட்டு மணக்கும், சந்தனம் மணக்கும், சவ்வாது மணக்கும், புருஷன் மேல உள்ள பாசம் மணக்கும். இதே இந்த ஆண்கள் பக்கம் போய் பாருங்களேன், பீடி நாரும், பிராந்தி நாரும், பான்புராக்கு நாரும், இப்படி நாட்டம் கொடுத்த குறுப்பு நீங்க.
பெண்கள் பக்கம் போனா பூ மணக்கும், பொட்டு மணக்கும், சந்தனம் மணக்கும், சவ்வாது மணக்கும்.
ஆமா, உம்
இவ்வளவு மணக்கிறதுக்கு காரணம் என் ஆம்பளை உழைக்கிறதுனால இங்க மணக்குது, இல்லைன்னா நாரி போயிருந்து தெரிஞ்சுக்க. இதுல வேற ஆண்கள் பக்கம் போனோம் பிராந்தி நாரும், பீடி நாரும், சிகரெட்டு நாரும்.
ஆமா, ம்
அப்படி சொல்லக்கூடாது.
அப்புறம்
இருநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்து குடிச்சிருக்கு, பிராந்தி வாசனை வரும், பீடி சுமடு வரும், சிகரெட்டு மணக்கும், போவில சூப்பரா இருக்கும். இப்படி ஓரமா போவோம். வைத்திய சரியில்லையா போக வேண்டியதுதானே.
ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, ஒரு ஆண்பாலும் பெண்பாலும் அன்பால் இணைவது திருமணம்ங்க.
கடைசியில வம்பால முடியுது.
அப்படிப்பட்ட திருமணத்துல ஒரு பெண் பொறுப்பா இருக்கிறதுனால எப்படி தெரியுமா இருக்கும் வாழ்க்கை?
எப்படி இருக்கும்?
அப்படி தென்றல் உறங்கிய போது திங்கள் உறங்கிய போதுமா இருக்கும் சிறப்பா.
ஆஹா, என்ன சொக்க வச்சவளே அந்த வாழ தோப்புக்குள்ளே, என்ன வசிகம் செஞ்சவளே, அப்படியே வளைச்சு போட்டவளே.
தேனா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே, மானே என்று சொல்லி என்ன மயங்க வச்சவரே, அப்படியே வளைச்சு நிற்பவரே.
ரொம்ப தான் பேசாதடி சின்ன புள்ள, ரொம்ப தான் பேசாதடி குட்ட புள்ள, மாமா மக வந்திருக்கேன் தெரியும் புள்ள, கள்ளம் கபடம் எல்லாம் பொம்பளை புள்ள, கள்ளம் கபடம் எல்லாம் பொம்பளை புள்ள, நான் உனக்காக வளர்ந்து நிற்கும் தென்னம்பிள்ளை, சோழ கொள்ளைக்குள்ளே சோத்த தின்னவளே, அந்த வாழ தொப்புக்குள்ளே வாந்தி எடுத்தவளே, அப்படியே வலிச்சு போட்டவளே, அப்படியே வலிச்சு போட்டவளே.
ஆமா, வந்துட்டாலும் தன்னான
நல்ல ஒரு கைதட்டு கொடுங்கப்பா. ஏன்னா அருமையா பாடுறாங்க. நீங்க நாலு படத்துல தானே இப்ப பாடிருக்கீங்க.
ஆமா நடுவர், ஆமா
இங்க மூலப்பாளையம் வண்டி இல்ல, நம்ம நாற்பது படத்துக்கு மேல பாடுவீங்க. நூறு வயசுக்கு மேல நீங்க வாழ்வீங்க.
நன்றி நடுவர்.
மக்களுடைய அன்பும் ஆசீர்வாதத்துக்கு வர நீ அவ அந்த பிக்கால் போயிட்டு பிக்கல்.
ஆனா நடுவர் அவர்களே, உண்மையிலுமே குடும்பத்துல வீட்லயும் சரி நாட்டுலயும் சரி பெண்கள் பொறுப்பா இருக்கிறதுனாலதான் உண்மையிலே நீங்களாம் சந்தோஷமா இருக்கீங்க வாழ்க்கையில.
ஆமாமா,
உண்மையிலே பாருங்க நடுவர் அவர்களே, என் அத்தா மாதிரி பாசக்கார மனுஷனை நீங்க பார்க்க முடியாது.
அப்படியா?
மனுஷன் காலையில ஏழு மணிக்கெல்லாம் டான்னு எந்திரிச்சிருவாரு.
ஓஹோ,
எந்திரிச்சு என் முகத்துலதான் முழிக்கணும்னு ஆசைப்படுவாரு நடுவர் அவர்களே.
அவர் விதி பலன் அது.
அப்படி மனுஷன் ஏழு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு தங்கக்குட்டி அப்படின்னு கூடுவார். என்னத்தான்
முக்கா போதையில இருந்திருப்பான் போல இருக்கு.
உடனே எங்க மாமியார் சொல்லுவாங்க, பன்னி குட்டிய தங்க குட்டிங்கிறான் பாரு அப்படிம்பாங்க.
அதுக்கு கண்ணு நல்லா தெரிஞ்சிருக்கு.
பட் அத பத்தி நான் கேர் பண்றது இல்ல.
நீ கேர பின்றது இல்லையே.
நான் தங்க குட்டிங்கன்னா அப்படி சின்ன அத்தா முன்னாடி போய் நிப்பேங்க.
அது நீங்க ஆஹ் சிங்கள நிப்பிய.
ஆமா, நின்னுட்டு சொன்னேன், ஏத்தா டெய்லி காலையில என் முகத்திலே முழிக்கணும்னு ஆசைப்படுறீங்களே, அவ்வளவு பாசமாத்தான் அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் ஒரு வார்த்தை சொன்னாரு பாருங்க, அதெல்லாம் ஒரு கர்மாந்திரம் கிடையாது, உன்னைய உத்து பார்ப்பேன், இருட்டா இருக்கு, இன்னும் விடியலைன்னு படுத்து தூங்கிடுவேங்கிறாருங்க மனுஷன்.
ஆஹ் என்னம்மா, இதுக்கு பேரு தான் வெடியாமுஞ்சி குடும்பங்கிறது.
ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, என்னதான் கணவன் மனைவிக்குள்ள இப்படி சின்ன சின்ன ஒரு சந்தோஷமான சண்டைகள் இருக்கும் பொழுது அந்த வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்கும்?
எப்படி இருக்கும்?
பால் வண்ணம் பருவங்கண்டு மாதிரி இருக்கும்.
ஆஹா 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 ஆஹா.
இதுதான் நடுவர் அவர்களே பொறுப்பு பெண்கள். உண்மையிலே பாருங்க, பட்டிமன்றம் வந்த உடனே, நான்லாம் பொறுப்புள்ள பிள்ளைங்க, பட்டிமன்றம் வந்த உடனே முதல் போன் எங்க அத்தானுக்கு பண்ணுவேன்.
ஓஹோ, அப்ப ரெண்டாவது பொண்ணு, அதனாலதான் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன்.
உங்களுக்கு தாங்க பண்ணுவேன். தேதி இருக்கான்னு கேட்க பண்ணுவேன் நடுவர் அவர்களே.
அது சொன்ன உடனே அவருக்கு சிரிப்பா சொல்லி வைக்கிறாங்க.
நடுவர் அவர்களே, வந்த உடனே அத்தானுக்கு தான் முதல் போன் பண்ணுவேன். ஹலோ அத்தா, எங்கத்தான் இருக்கீங்க அப்படின்னு கேட்பேன். அவர் சொல்லுவாரு பாருங்க, உன் இதயத்துலதான் தங்கம் அப்படிம்பாரு.
குடும்பம்னா அப்படி இருக்கணும். நீ வீட்டை விட்டு கிளம்பி ஒன்றரை மாசம் ஆச்சு, உன் பொண்டாட்டி ஒரு மிஸ்டு காலாவது கொடுக்குறாரா?
ஆனா உண்மையிலே இதயத்துலதான் சொன்ன உடனே எனக்கு சந்தேகம் வந்துடும்.
அது பெண்களுக்கே உண்டான பிறவி குணம்.
இதயத்துல இருக்கீங்களா அப்படின்னா நம்ம வீட்டு மிக்சிய கொஞ்சம் போடுங்க தான் அப்படின்னு.
ஏன் மிக்சியை போட சொல்ற?
அந்த மிக்சி சவுண்ட வச்சு அத்தா வீட்டுல இருக்காரா வெளியில இருக்காருன்னு ஒரு டெஸ்ட்.
ஓ ஓ மிக்சி சவுண்ட் உனக்கு தானே தெரியும்.
ஆமா ஆமா.
கிரிட்டிக்கல் மைண்ட்.
உடனே அத்தா மிக்சிய போட்டாரு. டர்
பழைய மிக்சி போல.
உடனே அப்பா மனுஷன் வீட்டுலதான் இருக்காருன்னு மறுநாள் பட்டிமன்றம் போயிட்டு நடுவர்.
ஓஹோ.
மறுநாளே இது மாதிரி அங்க போன உடனே அத்தானுக்கு தான் முதல் போன் பண்ணேன். ஹலோ அத்தா எங்கத்தான் இருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். இப்ப அந்த மனுஷன் டென்ஷன் ஆயிட்டாரு. எங்க இருக்க நொங்க இருக்க, இப்போ உனக்கு மிக்சியை தானே போடணும், இந்த போடுறேன் பாரு.
ஓஹோ.
மறுநாள் நிகழ்ச்சிக்கு போயிட்டு நடுவர் அவர்களே, மழையினால நிகழ்ச்சி கேன்சலா போச்சுங்க. வீட்டுக்கு சீக்கிரமா போயிட்டேன். என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் வீதியில விளையாண்டுட்டு இருந்துச்சுங்க.
உன் புள்ள ரெண்டு தெருவுக்கு வந்துருச்சு சொல்லு.
வீட்டுல ஒரு பெரிய பூட்டு தொங்குச்சு.
உன் குடும்ப சொத்தே அதானே.
என் பிள்ளைங்களை கூப்பிட்டேன், ஏமா அப்பா எங்கம்மா போயிட்டாரு, நீங்க ரெண்டு பேரும் வீதியில விளையாடுறீங்களே, வீடு பெரிய பூட்டு போட்டு தொங்குதே அப்படின்னு கேக்குறேன். அதுக்கு என் பிள்ளைங்க சொல்லுது, அட போமான்ட்டு நீ பாட்டுக்கு பட்டிமன்றம் பட்டிமன்றம் பேக்க தூக்கிட்டு இங்கிட்டு போற, அப்பா ஒரு கட்டை பையில மிக்சியை போட்டுக்கிட்டு இங்கிட்டு போறாரு.
ரைட்டு. அப்போ மிக்சி வேற எங்கேயோ ஓடுது. ஆனா அந்த யோகத்தை பாத்தியலா, போற இடத்துல எல்லாம் பிளக்கு பாயிண்ட் இருக்கிறமா பார்த்து இருந்திருக்கா ஐயா. இனிமே உன் புருஷனை மிக்சியை போட சொல்லாத, கிரைண்டரை போட சொல்லு. எப்படி குழவிக்கல்ல எல்லாம் தூக்கிட்டு போவான்னு பார்ப்போம். ஆ, உன் புருஷன் லேசுப்பட்ட ஆள் இல்லை, டாடா சேரு மாதிரி சுட்டி ஏற்றிக்கிட்டு போனாலும் போவான், இல்லாட்டா டிராக்டர்ல கூட ஏற்றிட்டு போவான். பழைய டிராக்டர்
ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, ஒரு குடும்பம் என்பது எப்படி தெரியுமாங்க, பொறுப்பா பெண்கள் இருக்கும்போது வாழ்க்கை நல்லா இருக்கும்.
எப்படி இருக்கணும்?
அப்படி குங்கும பூவே கொஞ்சம் புறாவா இருக்கும் பொழுது நல்லா இருக்கும் நடுவர் அவர்களே வாழ்க்கை.
ஆஹா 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 ஆஹா, அந்த காலத்துக்கே கொண்டு போய் சேர்த்துட்டியம்மா.
ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, குடும்பத்துல எனக்கு எங்க அத்தானுக்கு சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்னை சமாதானப்படுத்துறதுக்காண்டி பீச்சுக்கு கூட்டிட்டு போவாருங்க.
நீ சென்னையில இருக்க, அதனால பீச்சு கூட்டிட்டு போவாரு. எங்க ஊர்ல எல்லாம் கம்மா கரைக்கு தான் கூட்டிட்டு போக முடியும்.
ஏதோ ஒரு இடத்துல கூட்டிட்டு போய் சமாதானப்படுத்தினா ரைட்டு. உண்மையிலே என்னை சமாதானப்படுத்துறதுக்கு பீச்சுக்கு கூட்டிட்டு போய் அப்படியே அவர் மடியில என்னை சாய வச்சு அப்படியே என் தலையை வருடி விட்டு,
ஓஹோ, எது இந்த நூடுல்ஸ் மண்டையவா? ஓ, உன் கூந்தலை தூக்கி முன்னாடி போட்டு பார்ப்போம்.
ஏன் நடுவர் அவர்களே
இது என்னடா பொங்கலுக்கு வெள்ளை அடிக்கிற கட்ட பிரச்சனை மாதிரி இருக்குது.
அப்படியே தலையை வருடி விட்டு அப்படியே கவிதை சொல்லுவார் பாருங்க.
எப்படி
அந்த வானம் தெரியவில்லை, அந்த நிலவு தெரியவில்லை, அந்த கடல் அலைகள் கூட தெரியலடி செல்லம் அப்படின்னாரு.
தெரியவில்லை, தெரியவில்லை. ஓஹோ,
நான் கேட்டேன், அப்படியா தான் அவ்வளவு அழகா இருக்கவள் அத்தான் அப்படிங்கிறேன். அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, அவ அகலமா எல்லாத்தையும் மறைச்சுக்கிட்டு படுத்துட்டு இருக்கிறார் நடுவர் அவர்களே.
உம் நீ வந்தது எனக்கு இந்த பக்கமே தெரியவில்லை.
ஆனா என்னதான் குடும்பத்துல கணவனுக்கும் மனைவிக்கும் சின்ன சின்ன ஊடல்கள் இருந்தாலும் கூட அதை தான் பெத்த புள்ள வந்து சமாதானப்படுத்துவான் பாருங்களேன், அதுதான் நடுவர் அவர்களே குடும்பம்.
ஆஹா
ஆண்களுடைய உழைப்பை காட்டிலும் பெண்களுடைய பொறுப்புத்தான் பெண்களுடைய பொறுப்புத்தான் என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்த உங்களின் திருப்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆஹா, அருமையான பேச்சு பாட்டு. நல்லா ஒரு கைதட்டு கொடுங்கப்பா.
ஹலோ, இல்ல இல்ல இல்ல,
யாரு சார்?
என் பொண்டாட்டி போன மழை பெய்யுதான்னு கேக்குறான்.
சளி பிடிச்சிருக்கோங்கிற அக்கறை அக்கறை.
மழை பெஞ்சா நிகழ்ச்சி நடக்காது, காசு கிடைக்காது. அந்த அக்கறையில் உட்காந்து அடிச்சுக்கிட்டு இருக்கா. அவளை பத்தி எனக்கு தான் தெரியும். உண்மையிலேயே இந்த மூலப்பாளையத்தில் முத்து கலாமன்றம் நடத்திய இந்த பட்டிமன்றம் வெற்றியடைந்ததாகவே கருதுகிறோம். காரணம், நாங்கள் நன்றாக பேசினோம் என்பதற்காக அல்ல, இந்த பணியிலும் கொட்டுகின்ற பணியிலும் நீங்கள் ரசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இதுதான் எங்களுக்கு கிடைத்த வெற்றி, இந்த முத்துக்கலாமன்றத்துக்கு கிடைத்த வெற்றி. ஒரு சிலர் போயிருக்காங்கன்னா உடல்நிலை சரியில்லாதவங்க, மாத்திரை போடக்கூடியவங்க, சிறு குழந்தைகளை வைத்திருக்கவங்க கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி போயிருக்காங்க. தம்பி, இந்த நாயும் என்னையும் சேர்த்து ஒரு போட்டோ ஏறான், தயவு செய்து ஏறா. ரெண்டு நாயும் ஏறான். என் பொண்டாட்டி கேட்கிறா, உன் பேச்சை எந்த நாய் கேட்கணும்? இந்த நாய் கேட்டுச்சுன்னா அந்த நாய்கிட்ட காட்டினோம்னா குடும்பத்துல எந்த பிரச்சனையும் வராது. கேட்ட கேள்வி என்ன? நாடும் வீடும் சிறக்க, குடும்ப உறவுகள் பண்பாடுகள் சிறக்க காரணம் ஆண்களின் உழைப்பா பெண்களின் பொறுப்பா? இவ்வளவு பேரு உட்கார்ந்துருக்காங்கன்னா என்ன காரணம்? ஒரே காரணம் தான். நம்ம இத்தனை பேர் மேடையில உட்கார்ந்துருக்கோம்னா என்ன காரணம்? ஒரே காரணம் தான். அவர்கள் இருப்பதும் நாம் இருப்பதற்கு காரணம் ஒரே காரணம் தான். அவங்க எல்லாம் காசை கொடுத்துட்டோமேன்னு உட்கார்ந்துருக்காங்க, நம்ம காசை வாங்கிட்டு போயிருந்தோமேன்னு உட்கார்ந்துருக்கோம். இந்த டீலிங் தான் நம்மளுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. நல்ல மக்கள். நேற்று ஒரு பட்டிமன்றத்துல ஆரம்பிச்ச உடனே ஒருத்தன் மொதல் வருஷ பிறப்பு முடிஞ்சு பத்தேன், மொதல் பட்டிமன்றம் ஏழு மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிட்டேன். ஏழே காலுக்கெல்லாம் அங்கேருந்து வந்து இருநூறு ரூபா அன்பளிப்பு கொடுத்தான், வச்சுக்க அப்படின்னு போயிட்டான். திருப்பி ஒரு அரை மணி நேரம் ஆச்சு, பின்னாடி இருந்து ஏறி வந்தான் அதே ஆளு, மறுபடியும் நூறு ரூபா கொடுத்தான், வச்சுக்கன்ட்டான். பேரு சொல்லாத. முடிக்க போகும்போது ஒடியாந்து ஒரு ஐம்பது ரூபா கொடுத்தான், வச்சுக்க சொல்லாத. பட்டிமன்றம் முடிஞ்சு எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க. அவ மட்டும் போகல. போகலையாடான்னு கேட்டேன். போதையில காசை பூரா கொடுத்து திருப்பி தந்துரு அப்படின்னு. அப்ப எனக்கு பத்து ரூபாய் எடுத்துட்டு இரநூத்தி நாற்பது கோடி என் பொண்டாட்டி திட்டுவாட்டா, நான் அந்த பேர் சொல்ல வேணாம் சொன்னேன்ல. முத நாளே இப்படி ஒரு அவமானத்தை பட்டு வந்திருக்கோம். முன்னூத்தி ஐம்பது நான் வாங்கி வச்சிருந்தேன், அதுல இருநூறு இவன் எடுத்து வச்சிருந்திருக்கான். அப்புறம் எங்கடா காணாம இந்த இருக்கு சார், நான் பத்திரமா வச்சேன் அப்படின்னா. உண்மையிலேயே ஆண்கள் உழைக்கிறார்களா?
இப்ப இந்த ராத்திரியிலேயே இத்தனை பேர் மேடையில உட்கார்ந்துருக்கோம்னா என்ன காரணம்? உழைப்பு. அந்த பையனுக்கு உடல்நிலை சரியில்லை, பல வியாதிகள், மூலம் போத்திரம், பல வியாதிகள். நகண்டு நகண்டு உட்கார, மூக்குல உருள் உருள் உறிஞ்சுறாங்க பாருங்க. இதுக்கு ஹெச்பி இல்லை, அவருக்கு செல்லு இல்லை, இவனுக்கு என்ன இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வியாதிகள். ஆனா இப்ப சுத்திக்கிட்டு என்ன காரணம்? உழைத்தால் தான் என் குடும்பம் என் பிள்ளைகளும் சந்தோஷமா இருக்க வேண்டும் என்பதற்காக இரவு நேரங்களில் நித்திரையை துளைத்து விட்டு நாங்கள் அலைந்து கொண்டிருக்கிறோம். நம்ம ஆண்களை ஈஸியா சொல்றோம், நீங்க என்ன எங்க வேணாலும் போறீங்க, எங்க வேணாலும் வாரீங்க. அந்த இரவு நேரங்களில் நான் பேருந்தில் நாங்கள் பயணம் செய்வோம். இப்ப மணி பதினொன்னே கால், கரெக்டா பன்னெண்டு மணிக்கு பஸ் ஏறணும்னா இந்த டிரைவரு, சில டிரைவருக அப்படி ஓட்டிட்டு போவாங்க. நைட்டு இங்கேருந்து கரூர் திருச்சி போகும்போது பார்த்தா மூணு மணி நாலு மணிக்கு தூக்க கலக்கத்துல போவாங்க. சில டிரைவர்ஸ் பட்டாணி சாப்பிட்டுட்டே போவாங்க. நான் கேட்போம், சார் நாங்க தான் முடிச்சிருப்போம், ஏன்னா ராக்கோழி தானே நாங்க. ஏன் சார் பட்டாணி சாப்பிட்றீங்க? சார் பட்டாணி சாப்பிடாட்டினா தூக்கம் வந்துடும் சார் அப்படிம்பாங்க. சில டிரைவருங்க மிட்டாய் சாப்பிடுவாங்க. நான் கேட்டிருக்கேன், ஏன் சார் மிட்டாய் சாப்பிட்றீங்க? சார் எனக்கு சுகர் இருக்கு சார், இருந்தாலும் இந்த மிட்டாய் சாப்பிட்டா தான் சார் எனக்கு தூக்கம் முழிக்க முடியும். சில இந்த நீங்க நினைக்கலாம், இந்த தைலம் இது வந்து கோடாலி தைலம், நிறைய டிரைவர்ஸ் இதை யூஸ் பண்ணுவோம். அப்ப நானே யூஸ் பண்ணேன், நீங்க பார்த்துருப்பீங்க. தூக்கம் வந்து ரெண்டு நாள் தூக்கம் முழிக்கிறோம், தூக்கம் வந்துடக்கூடாதுன்னு இது உறிஞ்சிடும், இது கெடுதல்னு எனக்கு தெரியும். சில ஓட்டுநர்கள் நைட்டு இதை அப்படியே அள்ளி இப்படி வைப்பாங்க, தலைவலிக்குதா சார்? இல்லை சார், அது எரிச்சலா இருக்கும், தூக்கம் வராது. அன்னைக்கு பார்க்குற ஒரு டிரைவருக்கு இந்த தைலத்தை எடுத்து கண் புருவப்பட்டு வைக்கிறார். சார் தூக்கம் வருமா அப்படின்னு கேட்கிறேன். எரிச்சல் தூக்கம் வராது சார். தன்னை இழந்து கொண்டு ஒரு குடும்பத்தை தன் உழைப்பால் வாழ வைக்கக்கூடியவன் தான் அந்த ஆண்மகன். இல்லைன்னு சொல்ல முடியுமா? கொரோனா காலத்துல வேலை இல்லை, எத்தனை பேர் எவ்வளவோ தொழில் செய்தவர்கள் தள்ளு வண்டியிலே காய்கறி விற்றார்கள். அவர்கள் எங்கே கொண்டு சேர்ப்பது? உழைக்க வேண்டும். எத்தனையோ பேர் இரவு நேரங்களில் இங்க போய் இப்ப எந்த பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கினாலும் பத்து ஆட்டோக்காரர் முழிச்சுக்கிட்டு இருப்பார். முடிச்சுக்கிட்டு இருந்து, சார் எங்க சார் போகணும், சார் எங்கே சார் போகணும், எங்கே சார் போகணும். ஏ ஏயா நைட்டு பூரா ஆட்டோ, பகலும் ஓட்டுறிய நைட்டும் ஓட்டுறிய. சார் பகலும் நைட்டுமா ஓட்டினா தான் சார் என் குடும்பத்தை காப்பாற்ற முடியும், என் பிள்ளைகளை படிக்க வைக்க முடியும், என் பிள்ளையை நல்லா படிக்கணும்ல சார், உங்களை மாதிரி பேண்ட் ஷர்ட் போடணும்ல சார், உங்களை மாதிரி உங்க பிள்ளைகள் மாதிரி என் பிள்ளையும் படிக்கணும்ல சார். ஒவ்வொரு நாளும் தூக்கத்தை இழந்து விட்டு தன் குடும்பத்தை வாழ வைத்துக் கொண்டிருப்பவன் தான் ஆண்மகன். ஆண்களுடைய உழைப்பை குறை சொல்ல முடியுமா?
ஆனா பெண்கள் நிம்மதியா இருக்க வர்றாங்களா? ஆண்கள்ல ஒரு சிலர் சிக்கலான ஆள் இருக்கான். சாயந்தரம் நான் மாட்டேன் பாருங்க, திருச்சியில ஈரோடு பஸ் ஏறி உட்காந்தையா, இந்த மூணு பேர் சீட்டு மூணு சீட்டுக்கு முன்னாடி சன்ன ஓரமா போய் உட்கார்ந்தேன். பஸ் பஸ் ஸ்டாண்டு விட்டு வெளியில தான் வந்துச்சு. ஒருத்த ஓடியாண்டி என் பக்கத்துல உட்கார்ந்தான். பட்டையெல்லாம் போட்டிருந்தான். வெளிப்பட்டை மட்டும் இல்ல உள்பட்டையும் போட்டிருந்திருப்பான் போல, எனக்கு தெரியல. பஸ் எங்க போகுதுன்னு கேட்டான். எங்க போகுதுன்னே தெரியாம ஏறி இருக்கான்னா எவ்வளவு பெரிய போதையா இருப்பான். பஸ் ஈரோடு போகுதுன்னு. அப்படிலாம் போகக்கூடாதே அப்படின்னா கிரகத்தை கூட்டுறான்டான்னு எந்திரிக்க போன கம்பியோட கேட்டு போட்டு புடிச்சுக்கிட்டான். உட்காரு உட்காரு, இப்படியே உட்காந்துருக்கேன். இப்படியே சன்ன ஓரமா உட்காந்து. கண்டக்டர் வருவாரா? வருவாரு. என்னென்ன ஊர் வரும் அப்படின்னு கேட்டான். கரூர், கொடுமுடி, ஈரோடுன்னு. அப்படிலாம் வரக்கூடாது அப்படின்னா திருப்பி எந்திரிக்க போனோம்னா வாந்தி எடுக்கிற மாதிரியே நம்ம வாய்க்கிட்ட கொண்டு வரான், எடுத்தும் தொலைய மாட்டான். உப்புங்கிறா உட்காந்துட்டான். இப்படியே உட்காந்துருக்கு. அந்த ஆகணுமே தம்பி அப்படின்னா நான் அண்ணன் அப்படின்னு மரியாதை கொடுத்துடணும்ல. தம்பி, கரூர் ரொம்ப நாளா அந்த இடத்துல இருக்கு, ஈரோடு ரொம்ப நாளா அந்த இடத்துல இருக்கு. ஈரோட்டை தூக்கி கரூர்ல வைக்கணும், கரூரை தூக்கி திருச்சியில வைக்கணும், நீ என்ன சொல்ற அப்படின்னு. முடியாதுன்னா வாந்திய வாயில விட்டுருவாங்க. அப்படியே செய்வோம்னே அப்படின்னு நாங்க பேசினதை பின்னாடி ரெண்டு பேரும் கேட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. அதுல ஒருத்தன் சொன்னா, முன்னாடி பாடுறா ரெண்டு குடியார பயிலுவ என்னம்மா பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. அதுல இன்னொருத்தன் சொன்னா, இவன் கொஞ்சமா தான் ஏத்திருப்பான் போல இருக்கு, அந்த சன்ன உரமா மூக்கு நீளமா இருக்கும் தாண்டா புல்லா ஏத்திருப்பான் போல இருக்கு. இவன் சொல்றதுக்கு அப்புறம் ஆமா போறாங்க. இப்படி உழைப்பை வீணாக்கி கொண்டிருப்பவர்களும் இருக்கத்தான் செய்கிறார். பெண்கள் பொறுப்பு இருக்கா? அன்னைக்கு பட்டிமன்றம் இல்ல, நைட்டு ஒரு மணி கொரட்டை விட்டு தூக்கிக்கிட்டு இருக்காங்க. என்னங்க என்னங்க என் பொண்டாட்டி ஓடி அந்த பாம்பு பூ கடிச்சு சொல்ல இருக்க முடியும் என்னடி அப்படிங்கிறேன். இல்ல தூக்கு மாத்திரை போடாம தூக்கிட்டேன், நான் தான் தூங்குறேன், சனி கிழமை தொலைய வேண்டியாங்க. இது பொறுப்பா? ஆனா ஆண்மகன் பொறுப்பானவன் இல்லைன்னு சொல்ல முடியாது. பஸ்ல ஏறி போங்க, ஒரு கன்சீவா மாசமா இருக்கவங்க அந்த பஸ்ல வரட்டும், அந்த பெண்கள் இடம் கொடுக்க மாட்டாங்க. ஐயே கன்சீவா இருக்க வர்றா இடம் கொடுக்கணும், தூங்குற மாதிரி தூங்குடி. இதே ஒரு ஆண்மகன் எந்திரிச்சு இடம் கொடுப்பான். அந்த மனசு அவனுக்கு தான் வரும். என்ன காரணம்? இதுக்கு காரணம் ஒரு ஆம்பளை தான் தெரியும். அதான் காரணம்.
அப்ப பெண்ணினுடைய பொறுப்பு இங்க இருக்கு. இப்ப பட்டிமன்றம் முடியும் ஒன்றைக்கு முடியும், நான் விடிய காலம் அஞ்சு மணிக்கு பன்னெண்டரைக்கு பதினொன்றைக்கு முடியும், விடிய காலம் அஞ்சு மணிக்கெல்லாம் நான் வீட்டுக்கு போயிருவேன். போய் காலிங் பெல் அடிப்பேன். என் மனைவி வந்து கதவை திறப்பா. வாங்க மகாராஜா, பட்டிமன்றம் சென்றீர்களே, மூலப்பாளையம் பட்டிமன்றம் எப்படி இருந்தது? அப்படியே கேப்பா. போ போய் படு தினம் போய் ஊர் சுத்துற ஊர் சுத்தி பட அப்படின்னு. இதே முகம் கொஞ்சம் வாட்டமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரியா சோகமா இருந்தா ஏன் ஒரு மாதிரியா இருக்கே அப்படின்னு கேட்பா. என்னன்னு தெரியலம்மா, என்னால சரியா பேச முடியலமா அப்படின்னா சூடா பால் ஆத்தி கொடுத்து நாளைக்கே வெட்ட வடியில பட்டிமன்றம் இருக்கு போயா அப்படின்பா. வாழ்க்கையில் நான் தோற்று போகின்ற பொழுது என்னை தேற்றுவது என் மனைவி என்ற ஒரு பெண்ணிடம் அந்த பொறுப்பு இருக்கிறது. இல்லைன்னு சொல்ல முடியுமா? மஞ்சுநாதன் வீட்டை விட்டு கிளம்பி ஒன்றரை மாசம் ஆச்சு. பணம் சம்பாதிக்கிறார். இவர் உழைத்தாலும் இவர் குடும்பத்தை இவர் மனைவி இவர் தாய் பொறுப்போடு பார்த்துக் கொள்வதால் இன்று உலகம் சுற்றும் வாலிபனாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். சம்பாதிக்கலாம், பிள்ளைக்கு என்ன வேணும், மாமனாருக்கு என்ன வேணும், மாமியாருக்கு என்ன வேணும்னு பார்த்து பார்த்து செய்யக்கூடியவள் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மகளினுடைய பொறுப்பில் இருக்கிறது. நம்ம சொல்றோம், யாருக்கு தெரியுமா கோவில் கட்ட வேண்டும்? யாருக்கு தெரியுமா நண்பர்களே கோவில் கட்ட வேண்டும்? தினம் தினம் குடிகார கணவனோடு குடித்தனம் நடத்துகிறாரே அந்த பெண்மகளுக்குத்தான் கோபுரம் கட்ட வேண்டும். மகள்களை பெற்ற அப்பாக்களுக்குத்தான் மூன்று தாய் இருக்கிறார், யாரும் மறுக்க முடியாது. நான் வீட்டுல போய் அம்மா அப்படின்னா எங்க அம்மா ஒடியாந்து என்னப்பான்னு கேட்பாங்க. அம்மா அப்படின்னா என் மனைவி ஒடியாந்து என்னங்கன்னு கேட்பாங்க. அம்மா அப்படின்னா என் மக ஒடியாந்து என்னப்பான்னு கேட்கும். அம்மா தலைவலிக்குதுன்னா எங்க அம்மா ஒரு மாத்திரை கொடுத்து போட்டு தூங்குடா அப்படிம்பாங்க. அம்மா தலைவலிக்குதுன்னா என் மனைவி ஒரு தைலத்தை கொடுத்து சேர்த்து படுங்கம்பாங்க. அம்மா தலைவலிக்குதுன்னா எங்க அம்மா மாத்திரையும் தர வேணாம், என் மனைவி தைலமும் தர வேணாம், நான் பெற்ற மகள் அது பிஞ்சு விரலால இங்கே அப்பா தலைவலிக்குது கைய வச்சா சரியா போயிருக்க. இது ஒரு பெண்ணுக்குத்தான் இந்த பொறுப்பு இருக்கிறது. என் மகன் ஒருத்தன் இருக்கான், நைன்த்து படிக்கிறான், கெட்ட கிரிமினலா இருக்கான். வேற சொரவதை வட்ட சொரவதை தானே முளைக்கும், நம்ம வீட்டுக்குள்ள அப்படித்தானே இருக்கான். நான் சொன்னேன், டேய் அக்காவை டாக்டருக்கு படிக்க சொன்னேன், படிக்க மாட்டேன்ருச்சு. நீனாவது டாக்டருக்கு படி, தாத்தா சேர்த்த சொத்து இருக்கு, நான் சம்பாரிச்சு கொடுத்து வச்சிருக்க பணம் இருக்கு, அவன் கொடுத்துருவான் கண்டிப்பா, டாக்டருக்கு படிடான்னு. இன்னைக்கு பட்டிமன்றத்துக்கு பைய தூக்கிட்டு வர்றேன், அப்பா நிற்கவும் அப்படின்னா. நிற்கிறேன் மகனே சொல் என்றேன்.
தை எப்ப பிறக்கும் என்றான். ஜனவரி பதினஞ்சாம் தேதி தை பிறக்கும். அன்றே நீங்கள் ஆஸ்பத்திரி கட்ட ஆரம்பிக்கலாம். டாக்டருக்கு படிச்சிருவியாடா மைனேன்னு கேட்டேன். கவலைப்படாத, டாக்டர் பொண்ணா தோது பண்ணி கல்யாணம் பண்ணிடுவோம், நீ பாட்டுல ஆஸ்பத்திரி கட்டு அப்படின்னா இவனை வச்சு வாழ்ந்தேன். அப்ப பெண்ணுக்கு இருக்கிற பொறுப்பு யாருக்கு இருக்கிறது? ஒரு பெண் ஒரு வாரிசை உருவாக்க வேண்டும் என்பதற்காக ஒரு மரம், சாதாரண ஒரு செடி எடுத்துக்கோங்க சார். ஒரு செடிய ஒரு இடத்துல வாங்கி இன்னொரு இடத்துல கொண்டு அந்த செடியை வைக்கும் போது கூட அந்த தாய் மண், அந்த செடி வளர்ந்த மண்ணுல கொஞ்சத்தை எடுத்து அதோட சேர்த்து வைக்கின்ற பொழுதுதான் அந்த செடியே வேர் ஊண்டி கொடி படர்ந்து வளர்கிறது. ஆனால் ஒரு பெண் பதினெட்டு வருடம், இருபது வருடம், இருபத்தைந்து வருடம் ஒரு இடத்தில் இருந்து விட்டு அப்படியே பெயர்த்து வந்து இங்கே மாமியா வீட்டுல வைக்கிறோம். ஆனால் அது எதை பட்டும் வாடுவதில்லை. எல்லாவற்றையும் இழந்தாலும் தன் குடும்பத்திற்காக பொறுப்போடு இருக்க வேண்டும் என்று ஒரு பெண் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இல்லைன்னு சொல்ல முடியுமா? அப்ப ஆணின் உழைப்பு இருக்கிறது, பெண்ணின் பொறுப்பு இருக்கிறது. எங்கே வேறுபடுத்தி காட்டுவது? மதுரை மீனாட்சியும் பார்த்து சேக் மருதுங்கிற ஒரு இஸ்லாமிய கவிஞன் பாடினான். அந்த பாடல் தான் இந்த தலைப்புக்கு தீர்ப்பாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஆண்டவனை காதலிச்சா பாண்டி நாட்டு மீனாட்சி, காதலிச்சு மணந்ததுக்கு மாமதுர கோவில் சாட்சி. ஆண்டவனை காதலிச்சா பாண்டி நாட்டு மீனாட்சி, காதலிச்சு மணந்ததுக்கு மாமதுர கோவில் சாட்சி. வெட்ட வெட்ட வளரும் கோடி என்ன கொடி கூறம்மா, கட்டழகை கேளம்மா, காதல் கொடி தானம்மா. ஓடுகிற வண்டி ஓட ஒற்றுமையா ரெண்டு மாடும், ஒன்ன விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்னவாக என்னை பாரு, ஓடுகிற வண்டி ஓ. நண்பர்களே, ஒரு குடும்பங்கள் சேர்ந்ததுதான் ஒரு கிராமம், பல கிராமங்கள் சேர்ந்ததுதான் ஒரு மாவட்டம், பல மாவட்டங்கள் சேர்ந்ததுதான் ஒரு மாநிலம், பல மாநிலங்கள் சேர்ந்ததுதான் ஒரு நாடு. அப்ப குடும்பம் சரியாக இருந்தால் அந்த நாடு சரியாக இருக்கும். குடும்பம் எப்படி இருக்கும் என்றும் எப்படி இருக்க முடியும்? குடும்பம் என்பது ஒரு மாட்டு வண்டி போன்றது.
இந்த குடும்பத்தின் மாட்டு வண்டியிலே ஆணின் உழைப்பு ஒரு சக்கரம், பெண்ணின் பொறுப்பு ஒரு சக்கரம். ஒரு குடும்பத்திலே உழைக்காத ஆண் இருந்து பொறுப்பான பெண் இருந்தால் அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்காது. அதே நேரத்தில் உழைக்கிற ஆண் இருந்து பொறுப்பில்லாத பெண் இருந்தால் அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்காது. ஒரு குடும்பத்தில் உழைக்கிற ஆணும் பொறுப்பான பெண்ணும் இருக்கிற போதுதான் மகிழ்ச்சி நிலைக்கும். இருவரும் சேர்ந்து கட்டினால்தான் இந்த நாட்டையும் வீட்டையும் சிறப்பாக அமைக்க முடியும் என்று சொல்லி உங்கள் பாதம் மட்டும் மண்ணை தொட்டு வணங்கி தீர்ப்பளித்து நிறைவு செய்கிறோம். வாய்ப்பு இருந்தால் மீண்டும் பல தலைப்புகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.